வணக்கம் மச்சான், திருச்சியில் இந்த 45 கோலார் பையன். மச்சான், காலையிலேயே நமக்கு ஒரு சோதனைன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது என்ன சோதனைன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், லோட்லாம் ஏற்றிட்டேன். வண்டி டோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வண்ணாங்கோயிலில் தான், வின்சென்ட் ஸ்கூல் போகிற வழியில் இருக்குது இந்த பட்டறை. யார் யாருக்கு தெரியும்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வண்டி டோருக்கு வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஓட்டை டோர் தான் சரியான ஓட்டையாக இருக்குது. இந்த பீஸை வச்சு தான் ஆனால் மேனேஜ் பண்ணி தரேன் இருக்காரு. வாங்க, எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள் டோரில். வெல்டிங் வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வெல்டருக்கான வீடியோ. நண்பர்களே, வெல்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க வண்டியில். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். வெல்டிங் அடிக்கும் போது ஏன் வண்டி ரன்னிங்லேயே இருக்குன்னு தெரியுமா? வண்டி ரன்னிங்கில் இல்லைனா பேட்டரி உட்காந்துரும் நண்பர்களே வெல்டிங் அடிக்கும் போது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரில. தெரிஞ்சாலும் தெரிலாட்டி இதை ஒரு ஞாபகமாக வச்சுக்கோங்க என் வீடியோவில், சரிங்களா? வெல்டிங் அடிக்கும் போது வண்டி எப்போதும் ரன்னிங்கில் இருக்கணும், இல்லைனா பேட்டரியை கழட்டி இருக்கணும். இல்லைனா எர்த்துக்கு வந்து நம்ம பேட்டரி பவர்லாம் உறிஞ்சிரும் நண்பர்களே, சரிங்களா? ஓரளவு நெருக்கி வெல்டிங் வச்சுட்டாங்க. வச்சு முடித்தோன்னே இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு கடைசியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்லோடு பண்ணுறேன். நண்பர்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை வச்சு உள்ளார அடித்து முடிச்சாச்சு. பேக்கில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் இப்படி தான் இருக்குது. சரி ஓகே, அது வெல்டிங் அடித்து முடிச்சாச்சு. வாங்க கம்பெனிக்கிலேருந்து லோடுக்கு போக வேண்டியதான்.